என்ன ரொம்ப நாளா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற கேள்வி என்ன தெரியுமா? தமிழ்நாடு பிளேயர்ஸோட ஃபியூச்சர் ப்ரோ கபடி லீக்ல என்னங்கிற ஒரு கேள்வி தாங்க என்ன ரொம்ப நாளா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. என்ன தூங்க விடாத கேள்வியும் அது ஒண்ணுதான். ஏன்னா இப்ப நம்ம எல்லா மேட்சும் ஆல்மோஸ்ட் எல்லா மேட்சும் பாக்குறேன். ஒவ்வொரு தமிழ் பிளேயர் விளையாடுறதையும் நான் ரொம்ப ரொம்ப அக்கறையோட பாக்குறேன். ஏன்னா அவங்க வந்து நம்ம மண்ணை சேர்ந்தவங்க. கபடி நம்ம மண்ணோட விளையாட்டு. ஒரு காலத்துல நம்ம வந்து கபடியில நிறைய சாதனைகள் புரிஞ்சிருக்கோம். ஸோ அப்போ அந்த பிளேயர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கேன். அது ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. வாய்ப்புகள் கிடைக்காததுக்கு காரணம் வந்து ஒரு குழு என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து நிறைய தமிழ் கோச்சஸ் இல்ல, தமிழ் பிளேயர்ஸை மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற போது, அதாவது ஒரு விளையாட்டுல எல்லா நேரமும் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சுட்டே இருக்க முடியாது, அது வாய்ப்பு இல்லை. ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கதான் செய்யும். அப்போ ஒரு டவுன் இருக்கும்போது அப்போ அவங்க அதாவது ஃபார்ம் அவுட் ஆகும்போது அவங்க ஃபார்ம் இன் வர்றதுக்கு சில நிறைய வாய்ப்புகள் தேவைப்படுது. இப்போ நம்ம கிரிக்கெட்ல பாக்குறோம், ஃபுட்பால்ல பாக்குறோம், எல்லா கேம்லயும் பாக்குறோம், பிளேயர்ஸ்க்கு வந்து ஃபார்ம் அவுட் ஆவாங்க. ஆனா அவங்க ஃபார்முக்கு வர்றதுக்கு அந்த கோச்சஸ் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்களா அப்படிங்கறதான் கேள்விக்குறி. அந்த இடத்துல நிறைய தமிழ் கோச்சஸ் இல்ல, அதனால தமிழ் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்புகளே கிடைக்கிறது இல்ல. அதாவது இப்போ சுதாகர் இருக்காரு, ஒரு 2 ரைடு போறாரு, அந்த 2 ரைடுல அவரால் பாயிண்ட் எடுக்க முடியலன்னா உடனே அவர் உட்கார வச்சிருவாங்க. இதே இது அயன் இருக்காரு, அயன்னால 10 ரைடு போறாரு, 10 ரைட்லயும் அவரால் பாயிண்ட் எடுக்க முடியலன்னா கூட அவருக்கு 11வது ரைடு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு. சோ அந்த அங்க இருக்கிற கோச்சஸ் எல்லாமே தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு எகெயின்ஸ்டா இருக்காங்க. அவங்களுக்கு அதாவது எகெயின்ஸ்டா இருக்காங்கிறத தாண்டி அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இல்ல, இது ஏதோ நார்த் இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல நான் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் ஆட் பண்ண விரும்புறேன். அது என்ன பெர்ஸ்பெக்டிவ்னா, இப்ப ஈரானியன் பிளேயர்ஸ் இருக்காங்க, ஈரானியன் பிளேயர்ஸ் இருக்காங்க, ஆனா ஈரானியன் கோச்சஸ் அங்க ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. இப்போ அங்க யாருமே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆல்மோஸ்ட் அங்க யாருமே இல்லை. நம்ம தமிழ்நாட்டுக்காவது ஜீவா இருக்காரு. ஆக்சுவலா யூ மும்பா ஓனரே வந்து தமிழ் டீம் தமிழ் பிளேயர்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்றாரு அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அவருக்கு தமிழ் பிளேயர்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க யூ மும்பால. சோ இந்த மாதிரிலாம் கூட ஒரு ஒரு கொஞ்சமான சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு. அதாவது ஹரியானா பிளேயர்ஸ் மும்பை பிளேயர்ஸ் அளவுக்கு இல்லாம ஒரு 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 குட்டி சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு தமிழ்நாட்டு பிளேயர்ஸ்க்கு. ஆனா ஈரானியன் பிளேயர்ஸ்க்கு அப்படிலாம் கிடையாது. ஈரானியன் டீம்னு இங்க ப்ரோ கபடி லீக்ல எதுவும் இல்ல, ஈரானியன் கோச்சஸும் இல்ல, சொல்ற மாதிரி இல்ல, யாரும் இல்ல. சோ அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, அப்ப ஈரானியன் பிளேயர்ஸ்க்கு எப்படி இவ்வளவு சான்சஸ் கிடைக்குது? அதுவும் எத்தனை ஈரானியன் பிளேயர்ஸ் விளையாடுறாங்க பாருங்க, 14 ஈரானியன் பிளேயர்ஸ் விளையாடுறாங்க. அதுவும் டிஃபென்ஸ்ல டாப் 2 வந்து ஃபசலும் ஷாட்லும், அவங்க 2 பேருமே ஈரானியன்ஸ். அப்புறம் வந்து இப்போ இந்த வருஷம் அலிரசா விளையாடுறாரு, அலி சமாதி விளையாடுறாரு. ரெண்டுமே வந்து ரைடிங்ல அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருமே ஈரானியன்ஸ். சோ அப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும் தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு வந்து கோச்சஸ் இல்லாதனால தான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு? சோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அலி சமாதிலாம் அலி ரெசால்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்க பிரைமரி ரைடர் இல்லாதப்போ தனக்கு கிடைச்ச வாய்ப்பை ப்ரூவ் பண்ணி அவங்க ஒரு பிரைமரி ரைடரா மாறுறாங்க. சோ இப்போ இதே இது வந்து நீங்க தமிழ்நாட்டு பிளேயர்ஸ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுதாகரை பட்னா பைரேட்ஸ்ல ரீடைன் பண்ணாதானே செஞ்சிருக்காங்க. ரீடைன் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கு அவரோட தேவை அங்க இருந்திருக்கு, ரீடைன் பண்ணிருக்காங்க. ஆனா அவரால் ஒரு பிரைமரி ரைடர் ரோலுக்கு போக முடியல. இந்த வருஷம் மேபி அவர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாரு. மேபி அடுத்த வருஷம் அவர் வந்து தன்னை நிரூபிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பா அவர் நிரூபிக்கணும். ஆனா இப்போ வந்து அவரால் வந்து ஒரு பிரைமரி ரைடர் ரோலுக்கு வர முடியல. அதே வந்து சதீஷ் கண்ணன் விளையாடுறாரு, அவருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்ல ரொம்ப நல்லா விளையாண்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து சில பாயிண்ட்ஸ் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் அவரால் எடுக்க முடியலங்கிறதையும் பாக்குறோம். சோ இப்போ இந்த டிஃபரன்ஸ் வந்து நம்ம எப்படி மேக்கப் பண்ண போறோம் அப்படின்னு நம்மள நாம கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இது. நம்ம ஈஸியா சப்போர்ட் பண்ற கோச் இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம நழுவி போக முடியாது. நழுவி போயிட்டு இருந்தா நம்மளோட எதிர்காலம், தமிழர்களோட எதிர்காலம் ப்ரோ கபடி லீக்ல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். நம்ம வந்து இன்னும் ஒரு 10 இயர்ஸ்ல பார்த்தோம்னா ஹரியானா வெர்சஸ் ஈரானியன் அப்படின்னு வந்துரும். ஏன்னா இப்போ 14 பிளேயர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா இது கூடும், கூடிட்டே தான் இருக்க போகுது. ஏன்னா அது அவங்க ரொம்ப சீரியஸ் பிசினஸா எடுக்கிறாங்க, சீரியஸா பிராக்டிஸ் பண்றாங்க, ஒரு பெரிய பிசிக்கல் பவரோட வராங்க, அவங்களோட மூவ்மெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்கு, நிறைய ஸ்கில்ஸோட வராங்கும் போது இப்பயும் அவங்க 2 ரைடர் 2 டிஃபெண்டர் வந்து ஸ்ட்ராங்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அதுவும் பாருங்க, பெஸ்ட் டிஃபெண்டர் பெஸ்ட் ரைடரா இருக்காங்க. ஓகேயா? சோ அப்போ வந்து கொஞ்ச நாள்ல வந்து ஹரியானா வெர்சஸ் ஈரானியன் அப்படின்னு மாறிடும். அப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டு பிளேயர்ஸ்க்கு கிடைக்கிற வாய்ப்பு கூட அப்போ கிடைக்காம போயிடும். சோ முதல்ல வந்து இப்ப இந்த கோச்சே காரணம் சொல்றாங்க, அதை எவ்வளவு தூரத்துக்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம வந்து அதை வந்து 100% எடுக்க முடியாது. ஏன்னா தமிழ் பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ற மன்பிரீத் சிங் இருக்காரு, ஜீவா இருக்காங்க, அப்புறம் வந்து பிசி ரமேஷ் வந்து சவுத் இந்தியன் தான். சோ இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்காங்க. சோ அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்கன்னா தமிழ்நாடு பிரீமியர் லீக் வைக்கணும் கபடிக்கு, அப்போ வந்து இந்த பிளேயர்ஸ்க்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இப்போ பிகேல விளையாடுற பிளேயர்ஸ் தமிழ்நாடுல இருக்கிற பெஸ்ட் பிளேயர்ஸ் தானே. தமிழ்நாடு பிளேயர் இன்னொரு தமிழ்நாடு பிளேயருக்கு விளையாடுறதுக்கு, அதாவது டிஎன்பிஎல் நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்லல, கண்டிப்பா டிஎன்பிஎல் வைக்கணும், அதை வைக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனா டிஎன்பிஎல் மட்டுமே சொல்யூஷன் ஆயிடுமா அப்படின்னு சொல்றது என்னோட கேள்வி. அதாவது டிஎன்பிஎல் வைங்க, நிறைய யங் பிளேயர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பிளேயர்ஸ் வரணும், அப்பதான் இன்னொரு காம்படிஷன் இருக்கும், நம்மளால பெஸ்ட் பிளேயரை ப்ரொடியூஸ் பண்ண முடியுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பா வைக்கணும். ஆனா அது மட்டுமே சொல்யூஷன் ஆயிடுமா அப்படிங்கிறதும் என்னோட கேள்வியா இருக்கு. ஏன்ட்ட கேட்டீங்கன்னா டிஎன்பிஎல் is the ஒரு அப்ரோச், நிறைய யங் பிளேயர்ஸை கொண்டு வரதுக்கு உள்ள அப்ரோச்சே தவிர அது வந்து ஒரு சொல்யூஷன் ஆயிடாது. அப்போ சரி நீங்க தான் என்ன சொல்யூஷன் சொல்லுங்க, என்ன பண்றது அப்படின்னு ஏன்ட்ட கேட்டா, இந்த தமிழ்நாடு டீமுக்கு தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு நிறைய வந்து அதர் ஸ்டேட்டோட மேட்சஸ் வைக்கணும். அதாவது இப்போ ஹரியானா பெஸ்ட் இருக்காங்க, ஈரானியன் டீம் பெஸ்டா இருக்காங்கன்னா ஈரானியன்ல இருந்து டீமை கூப்பிடுங்க, கூப்பிட்டு இங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் வைங்க, அது தப்பு இல்லைல்ல. ஹைதராபாத்துக்கு போங்க, ஹைதராபாத் டீம் கூட போங்க, அவங்க கூட பிராக்டிஸ் பண்ணுங்க, அவங்க கூட வந்து நிறைய மேட்சஸ் விளையாடுங்க. அப்பந்தான் நீங்க வந்து அவங்க கூட விளையாட விளையாட விளையாடதான் அந்த ஸ்கில்ல வந்து நீங்க கத்துக்க முடியும். நம்ம இங்க ஓரமா உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு கோச் இல்ல, இல்லைன்னா வந்து எங்களுக்கு வந்து டிஎன்பிஎல் இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. டிஎன்பிஎல் தமிழ்நாட்டுல கேக்குறீங்க, இந்த மாதிரிலாம் ஹரியானால எதுவும் லீக் இருக்கிற மாதிரி தெரியல, ஈரான்ல அந்த மாதிரி லீக் இருக்கிறதா தெரியல. அவங்க எல்லாம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன அனலைஸ் பண்ணோம்னா, தமிழ்நாட்டோட பிசிக், பிளேயர்ஸோட பிசிக் எப்படி இருக்கு, மென்டல் ஹெல்த் எப்படி இருக்கு, அவங்களோட ஸ்கில் எப்படி இருக்கு. இப்ப எனக்கு வந்து இந்த கபடியில வந்து இவ்வளவு ஸ்கில் வேணும், இவ்வளவு ஸ்கில்லே அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களா, அப்புறம் வந்து டைனமிக்கா யோசிக்கிறாங்களா, ஸ்கில் இருக்கு எல்லாம் இருக்கு. இப்போ வந்து அலிராசாவெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இப்படி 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 பண்றாருல அப்படின்னா யோசிக்கிறாரு அவரு. இப்ப மைண்ட் கேம் இது. கபடி வந்து மேபி இனிஷியலா வந்து ஒரு பிசிக்கல் கேம் மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் மைண்ட் கேம், ஃபுல்லா மைண்ட் கேம். யார் அங்க இருக்கா, எங்க போகணும், எது யாரை டச் பண்ணும், அடுத்தது யார் வருவாங்க, இது எல்லாமே நம்ம வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும். ஓகே, அப்பந்தான் நீங்க வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ரைடரா சக்சஸ்ஃபுல் டிஃபெண்டரா வர முடியும். ஸோ அப்போ என்னோட சஜஷன் என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுல கண்டிப்பா தலையிடணும். ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டு மண்ணின் விளையாட்டு. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிப்பா இன்டர்வீன் பண்ணணும். அப்புறம் வந்து தமிழ்நாடு கபடி அசோசியேஷன்ஸ் வந்து இதுல ரொம்ப சீரியஸா இருக்கணும். எகெயின் நீங்க டிஎன்பிஎல் நடத்துங்க, நிறைய கோச்சஸை கொண்டாடுவாங்க, நிறைய ஸ்டேடியம் கொண்டு வாங்க, அதெல்லாம் வாழ்த்துக்கள், கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டியது. ஆனா அதோட சேர்த்து ஹரியானா டீம் பிளேயர்ஸ் கூட நம்ம பிளேயர்ஸை வந்து நிறைய மேட்ச் விளையாட வைக்கிறோம், நிறைய ப்ராக்டிஸ் செஷன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுக்கணும், அப்புறம் மென்டல் அந்த ஸ்டெபிலிட்டிக்குள்ள ட்ரைனிங்ஸ் கொடுக்கணும், அதுக்குள்ள கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்ப அதெல்லாமே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஈரானுக்கு அனுப்புங்க நம்ம பிளேயர்ஸை, ஏன் அனுப்பக்கூடாது? போய் அவங்க 2 மாசம் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணட்டும், அவங்க கூட விளையாடட்டும், டெய்லி விளையாடட்டும், டெய்லி ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் விளையாடட்டும், சீரியஸா விளையாடணும். அப்பதான் நம்ம வந்து அவங்க கேமை பிக்கப் பண்ண முடியுமே தவிர, நீ இங்க உட்காந்துக்கிட்டு டிஎன்பிஎல் நடத்தணும் மட்டும் இந்த அவங்களோட கேமை ஈக்குவல் பண்ண முடியாது. அப்புறம் பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தோட டிசிப்ளின் is very important. கண்டிப்பா நம்ம வந்து ஒரு பிளேயர் வந்து இவ்வளவு லெவலுக்கு வர்றாங்கன்னா அவங்க கண்டிப்பா டிசிப்ளின் இருப்பாங்க, அதில் நான் மாற்று கருத்து இல்லை. ஆனா டிசிப்ளின்ங்கிறது வந்து சில பழக்கங்கள் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது மட்டும் டிசிப்ளின் கிடையாது. ஃபுட்டு நான் வந்து என்ன எடுக்கணும், அதை கன்சிஸ்டன்டா எடுக்கணும். இப்ப விராட் கோலிலாம் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, நான் வந்து வெறும் சாலட் தான் எடுக்கிறேன், சாலட் இவ்வளவுதான் எடுக்கிறேன், அட் எனி காஸ்ட் நான் வேற எதை எடுக்கிறது இல்லை அப்படின்னு. அது ஒரு டிசிப்ளின். ஓகேயா? மேபி அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின். அதுக்கு அதுவும் தான் டிசிப்ளின். அதாவது இந்த பழக்கத்தை செய்ய மாட்டேங்கிறது ஒரு டிசிப்ளின்னா, இந்த எந்த பழக்கத்தை செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யணும், அதை 100% செய்யணும், 120% செய்யணுங்கிறது ஒரு டிசிப்ளின். அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டு, அப்புறம் வந்து exercise, fitness, stretching, strength and training, அப்புறம் வந்து ஸ்கில்லு, பிராக்டிஸ். ஓகேயா? அதுக்கப்புறம் வந்து மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிறது, மைண்டை எப்படி வச்சுக்கிறீங்க, எப்படி ஃபோக்கஸா இருக்கீங்க, இது எல்லாமே வந்து ஒரு நீங்க வந்து இந்த கேம்ல ப்ரூவ் பண்ணணும்னா இது எல்லாமே வேணும். இது எல்லாம் இருந்தாதான் நீங்க ப்ரூவ் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு PKL இருந்து tamil players தூக்கி எறியப்படுவாங்க. அது வந்து தெரியுது. ஸோ இப்பவே நம்ம பாக்குறோம்ல, இப்ப எவ்வளவு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 tamil players இருப்பாங்க. ஆனா 2 பிளேயர் தான் மெயின் 7ல இருக்காங்க.
அவரு புதுசா சேர்ந்த deepak sankar, இன்னொன்னு வந்து அபினேஷ். அவர் வந்து ரொம்ப நாளா புனேரி பல்டனுக்கு விளையாண்டுட்டு இருக்கிறாரு. deepak sankar இந்த வருஷம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் சமத்தியா விளையாடுறது ரொம்ப பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு அந்த இப்போ வந்து அந்த பெஸ்ட் டிஃபெண்டர்ஸ் லிஸ்ட்ல 5வது இடத்துல deepak sankar பாக்குற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் நான் யோசிப்பேன், இப்போ இந்த பெஸ்ட் டிஃபெண்டர்ஸ் பெஸ்ட் ரைடர்ஸ்ல ஒரு தமிழ் பிளேயர்ஸ் கூட முதல் 10 இடத்துக்குள்ள வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுல வந்து இப்போ deepak sankar இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்க ஐ மீன் நான் சொன்னேங்கிறக்காண்டி அப்படி நீங்க எடுத்துக்க வேண்டாம், நீங்களும் யோசிங்க. நீங்களும் இங்க இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, தமிழ்நாடு பிளேயர்ஸோட எதிர்காலம் என்ன ஆக போகுது கபடியில, அவங்க இன்னும் வந்து ஏறுமுகமா இருக்க போதா இறங்குமுகமா இருக்க போதா அப்படின்னு. ஏன்னா இன்னும் இப்பவே வந்து நம்ம என்ன சொல்றோம், ஹரியானால இருந்து அவ்வளவு காம்படிஷன் இருக்குங்கிறோம். இப்ப ஈரான்ல இருந்து ஒரு காம்படிஷன் வரப்போகுது. அப்ப அந்த ரெண்டு காம்படிஷனையும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணுங்கும் போது அப்போ இன்னும் அந்த காம்படிஷன்ல நம்ம பசங்க வந்து இல்ல நம்ம பொண்ணுங்க எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுல இன்டர்வீன் பண்ணோம், அசோசியேஷன் இன்டர்வீன் பண்ணோம், இதுல வந்து நிறைய ரிசர்ச் பண்ணோம். நம்மளுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, அது எப்படி பாசிட்டிவா மாத்துறது அப்படிங்கிற ரிசர்ச் பண்ணி கண்டிப்பா அடுத்த PKLல நம்ம வந்து அட்லீஸ்ட் 2 டிஃபெண்டர் இல்ல 2 ரைடராவது டாப் 5 லிஸ்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை. கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.